வணக்கம் உறவுகளே. ஆடி மாதத்தில் நம்ம குலதெய்வத்திற்கு விளக்கு வச்சு பூஜை செய்கிற வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. இந்த பூஜை வந்துட்டு ரொம்பவே பவர்ஃபுல்லான பூஜை. நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமானது குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தை வழிபட்டாலே நமக்கு பிரச்சனையெல்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகமாகும். எந்த தெய்வத்தை வணங்குறோமோ இல்லையோ குலதெய்வத்தை கட்டாயமாக வணங்கணும்.
அதற்கு பிறகுதான் மற்ற தெய்வம் எல்லாம்.
நம்ம குலதெய்வம் வழிவிட்டால் தான் மற்ற தெய்வங்களை நாம் வழிபட முடியும். ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில காலையில் இந்த தீபம் ஏற்றி வழிபட்டால் ரொம்பவே நல்லது. 11 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இதே மாதிரி விளக்கு ஏற்றி பூஜை செய்துட்டு வந்தோம்னா நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிற விஷயம் எல்லாம் கட்டாயம் வெற்றிகரமாக நிறைவேறிவிடும். அது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, ஆனால் அது நியாயமாக இருக்கணும். நாம் நம்பிக்கையோடு அந்த பூஜையை செய்து வரணும். ஒரு பித்தளை சொம்பு இல்லைன்னா மண் கலையம் கூட வச்சுக்கலாம். அதில் சந்தனம் போட்டு வச்சுக்கணும். சொம்புக்கு அடியில் ஒரு தாளம் வச்சுக்கணும். வெறும் தரையில் செம்பு வச்சிடக்கூடாது. சொம்புல சுத்தமான எச்சில் படாத தண்ணீராக ஊற்றி வச்சுக்கணும். நான் அதில் கோயில் தீர்த்தம் ஊற்றிருக்கேன். கூடவே பன்னீரும் ஊற்றிக்கலாம். அதில் ஜவ்வாது கொஞ்சம், பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக வெட்டிவேர் சேர்த்து அதுக்கு மேலே ஒரு பூவும் வச்சிடலாம். குலதெய்வ கோயிலுக்கு எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் போயிட்டு வர முடியாது. இந்த மாதிரி வீட்டில் வச்சு வழிபட்டோம்னா ரொம்பவே நல்லது. சொம்புக்கு மேலே ஒரு தாளம் வச்சுட்டு அதில் பச்சரிசி அல்லது நவதானியம் கூட வச்சுக்கலாம். பச்சரிசிக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 1 ரூபா காணிக்கை வச்சுட்டு விளக்கை அதில் வச்சுக்கலாம். நம்ம காணிக்கையாக எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். 1 ரூபா, 11 ரூபா, 21 ரூபா, அந்த மாதிரி எவ்வளோ காசு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது. அவங்களும் இந்த மாதிரி நம்ம குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என் குலத்தை காத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வழிபடலாம். விளக்கு வச்சுட்டு பூக்களால் அலங்கரிச்சுப்போம். விளக்குல நெய்யோ எண்ணெயோ ஊற்றிட்டு 2 திரியாக போட்டு விளக்கு ஏற்றணும். எப்பயுமே திரி ஒத்த திரி போட்டு விளக்கு ஏற்றவே கூடாது. 2 திரி போட்டாச்சு. நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு எப்பயுமே நீ தான் எங்களை காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு பற்ற வச்சிடலாம். நமக்கு என்ன வேண்டுதலோ அதை மனசார நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நம்ம மனசில் நினச்சிட்டு வேண்டிக்கலாம். நம்ம எத்தனை வேண்டுதல் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு வேண்டுதல் தான் வைக்கணும்னு இல்லை, நம்ம எத்தனை வேண்டுதல் வேணாலும் வச்சுக்கலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கணும். தம்பிக்கோ தங்கச்சிக்கோக்காகலாம் வேண்டிக்க வேணாம். அவங்க வீட்டில் இதே மாதிரி விளக்கு ஏற்றி பூஜை பண்ண சொல்லுங்கள். அவங்களோட வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இதே மாதிரி 11 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்கள் கஷ்டம் எல்லாம் குறைஞ்சி நீங்கள் நினச்சது உங்கள் வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாகவே கைகூடி வந்துடும். எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.